அருமநல்லூரில் இருந்து தடிக்காரன் கோணம் செல்லும் இணைப்பு பாலம் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையினால் தண்ணீரில் மூழ்கியது. பொதுமக்களும் பள்ளி மாணவர்களும் பாலத்தை கடந்து செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள அருமநல்லூர் தடிக்காரன் கோணம் செல்வதற்கு பழையாற்றின் குறுக்காக குறுகலான கல்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குறுகலான பாலத்தின் வழியாகத்தான் அருமநல்லூரில் இருந்து தடிக்காரன் கோணத்திற்கு பொதுமக்களும் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளும் சென்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த பாலம் இல்லை என்றால் பொதுமக்கள், பள்ளி மாணவிகளும் 15 கிலோமீட்டர் சுத்தி சுருளோடு அல்லது திருஷ்ணன் கோப்பு வழியாக செல்லும் சூழ்நிலை உள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து இந்த பகுதியில் கனமழை பெய்து வருவதால் பழையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கல்பாலம் தண்ணீரில் மூழ்கியது. இதனால் இந்த வழியாக பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த பாலத்தின் தடுப்பு சுவர் உடைந்துள்ளது. எனவே இந்த கல் பாலத்தை மாற்றிவிட்டு புதிதாக பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அருமநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் பால்மணி மற்றும் பொதுமக்களும் தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் உள்ள வாழைத்தோட்டம், நெல்வயல் வழிகளிலும் விளை நிலங்களிலும் தண்ணீர் தேங்கி நிற்கிறது.